மீனராசி மெய்யன்பர்களே, மீனராசி மெய்யன்பர்கள், உங்கள் பிரச்சனை எதுவானாலும் சரி தான். உங்களுக்கு வந்து வீடு கட்ட முடியல, கடனா கடன் ஆயிடுச்சு, அது இது இப்போ கடன் கட்ட முடியல, படிக்க முடியல, படிப்புக்கு எல்லாமே இருக்குதுங்க, நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லை, இந்த எந்த பிரச்சனையானாலும் சரி தான். மீனராசி குருவோட இடம், கடல் ராசினே பேர் அதுக்கு. ஆனால் அது கடன் ராசின்னு பேர் வைக்கலாம் அதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவங்க கொஞ்சம் புற தேவைகளை கொஞ்சம் கணக்கிடாமல் ஏதோ ஒரு வகையில் கடன் சுமந்துடும், அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் வந்து நிற்கும். அது ஒன்று. இவங்களுக்கு கல்வி படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பாக வரணும் அப்படின்னாலும் பல தொல்லையிலிருந்து விடுபட்டு ஒரு வெளியில் ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம அடையணும் அப்படின்னு அவங்க நினச்சாலும் வாழ்க்கையில் இவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். அந்த இரண்டு நபர்களை இறுக பற்றி விட்டால் பெருக வாழலாம். அப்போ மீனராசிக்கு ஈனமில்லாத ஒரு நிலை வரணும் அப்படின்னா மீனராசிக்காரன் என்ன பண்ணணும்? மீனராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இரண்டே இரண்டு கிரகங்களை இறுக பற்றினால் பெருக வாழலாம். யார்? சந்திர பகவான். திங்களூர், தஞ்சாவூர் அருகாமையில் இருக்கக்கூடிய திங்களூருக்கு செல்லணும். அது வயலாக இருக்கும் அந்த இடம் முழுக்க வயலாக இருக்கும். நடு சென்டரில் கோயில். அவ் சந்திரன் வந்து அழகாக இருப்பார். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் அது. நவக்கிரக ஆலயத்திலே சந்திரன் அவ்வளோ அழகாக இருப்பார், அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த சிலை. அது கூட இப்போ கும்பாபிஷேகம் நடந்து புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம் அது. திங்கட்கிழமை அன்னைக்கு திங்களூர் பெயர். மீனராசிக்காரர்கள் விடா சந்திரன் அவங்க அம்மாவை கும்பிடணும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி மூணு பேர்த்த இருக்கப்பட்டிருங்க. வீட்டில் மூணு பேருடைய படத்தை வச்சு கும்பிட்டு பாருங்கள். மீனராசிக்காரன் முப்பதே நாளில் மாற்றம் தெரியும். பெண் தெய்வத்தை கும்பிடக்கூடிய ராசி மீனராசி. அதே மாதிரி வீட்டில் பெண்களோட ஆண்களாக இருந்தால் பெண்களோட வம்பு வழக்கு அதிகமாக வச்சுக்காம வீட்டில் கொஞ்சம் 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 அனு அனுசரித்து போனாலும் லைஃப் நல்லாயிருக்கும். மீன மீனராசிக்கெலாம் மீனராசி பெண்களுக்கு சொல்கிறேன், பெண்களோட பெண் அதாவது பெண்களே பெண்கள்கிட்ட வம்பிழுத்துக்கூடாது. அம்மா முன்னெல்லாம் தாயார்கிட்ட பகை பெறக்கூடாது, தாயாருடைய வாக்குக்கு ஆளாகக்கூடாது. மீன மீனராசிக்கு ரொம்ப பொல்லாதது. அதிலே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அம்மா வந்து வாழ்க்கையில் எல்லாருக்குமே அம்மா தான். அது அம்மா வந்து உயர் உயர்வான தெய்வம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்லுவாங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து தாயை வந்து ரொம்ப துதிக்கணும் எல்லா ராசிக்காரன்னு சொல்கிறேன். ஆனால் மீனராசி முக்கியமாக ஐந்தாம் இடம் வந்து தாயினுடைய வீடாக வந்துடுது.
காலபுருஷத்துக்கு நாலாம் வீடு, உங்களுக்கு அஞ்சாம் வீடு மீனராசிக்கு. பாக்கியத்தை தாய் தாயை வணங்கி நீங்கள் சகல பாக்கியத்தையும் அடையலாம். அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. ஒன்பதாம் வீடுன்னு கணக்கெடுத்தோம்னா அப்படியே கீழே வாங்க, அப்படியே கீழே வந்தால் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது விருட்சம் வந்துடுது. அப்போ செவ்வாய் பகவான் தாயும் பிள்ளையும் முருகப்பெருமான். அப்போ பார்வதியும் முருகனையும் ஒன்றா இருக்கிற படம் எதாவது இருந்தால் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, அது போதும், செல்வ செழிப்பை கொடுத்துரும். மீனராசிக்காரன் பார்வதியும், அது என்ன சொல்கிறதுனா சக்தியும் வேலனும், சக்தி வேலன். மீனராசிக்காரனுக்கெல்லாம் சக்தி வேலன்னு பேர் வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு பவர் கிடைக்கும். வேல் பூஜை பண்ணான்னா இன்னும் சிறப்பு. மீனராசிக்காரன் வேல் பூஜை பண்ணான்னா வேல்மாறல் மந்திரம் சொன்னால் சீக்கிரமாக ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். வே அது மீனராசிக்காரனுக்கே அந்த அமைப்பு உண்டு, ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே அது மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் இதில் அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் நம்பரும், ரெண்டாம் நம்பர் மீனராசிக்கு அதிர்ஷ்ட எண், ஒன்பதாம் நம்பரும் அதிர்ஷ்ட எண். சிவப்பு கலர் அதிர்ஷ்டம் தரும். அதே போல் வெள்ளை கலரும் வெள்ளையும் சிவப்பும் சிறப்பு. அப்போ இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு சிறந்த அதிர்ஷ்ட எண்கள் உங்களுக்கு. அப்போ திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு. அப்போ மீனராசிக்காரர்கள்லாம் இதை அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கலாம். அதே மாதிரி நெல், ரைஸ், நீங்கள் சுகர் நோயாளி இருந்தால் கூட ரைஸை விடாதீங்க. அதாவது சிவப்பு ரைஸ், அந்த ரைஸ், இந்த ரைஸ், ஏதோ ஒரு ரைஸை சாப்பிடுங்க, நோய் போயிடும் உங்களுக்கு. உங்களுக்கு மீனராசிக்கு துவரம் பருப்பு, துவரம் பருப்பும் ரைஸும், துவரம் பருப்பு சாம்பார் சாப்பாடு, முருங்கைக்காய் போட்டு மாங்காய் போட்டு அடிங்க, சூப்பர், உங்களுக்கு தான் அது. ஆக இதெல்லாம் விளையாட்டு இல்லை, காமெடியாக சொல்ல, இதெல்லாம் வந்து சிறப்புக்குரியது. ஆக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உன்னத நிலையை நீங்கள் அடைய இந்த நான் இப்போ சொன்ன பாருங்கள், இந்த ரகசியங்களெல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி மூன்று மண்டலம், நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்துக்கு மூன்று மண்டலம் விடாமல் செஞ்சு பாருங்கள், பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். பார்க்க சிம்பிளாக இருக்கும், நீங்கள் செயலுக்கு போய் பாருங்கள், முப்பது நாளே மாற்றம் தெரியும். ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.